இயேசுவை விளங்கிக் கொள்ளுங்க, அவருடைய அன்பை புரிந்து கொள்ளுங்க. நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி தழும்புகளை ஏற்றுக்கொண்ட அந்த ஆண்டவரை, அவருடைய அன்பை விளங்கிக் கொள்ளுங்க. அவர் இன்னைக்கு உங்களை தொடுவார். இங்குதான் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஜெப நேரத்தில் இயேசுவேன்னு கூப்பிட்டா உங்க பக்கத்துல வருவதை உணரலாம், உங்களை தொடுவதை உணரலாம், உங்களுடைய நோய்களை மாற்றுவதை உணரலாம். உடனே உங்களுக்குள்ள விடுதலை. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கொதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவரோடே கூட வேறு இரண்டு பேரை இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக சிலுவைகளில் அறைந்தார்கள்.
இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேயு பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படுகிற கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். அங்கே இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அங்கே இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். இயேசுடைய சிலுவை மரணத்தை குறித்து இந்த வேத வசனம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. ஒவ்வொரு நாட்டிலும் குற்றவாளிகளுக்கென்று விதவிதமான தண்டனைகள் கொடுப்பது வழக்கம். அதுவும் அந்த காலத்தில் ராஜாக்களின் நாட்களில் விதவிதமான தண்டனைகளை கொடுத்து ஜனங்கள் பாபம் செய்வதற்கு, தவறு செய்வதற்கு பயப்படும்படியான சூழ்நிலையை உருவாக்குவது அவருடைய வழக்கம். ரோமருடைய ஆட்சி காலம் உலகத்தின் பெரும் பகுதியை ரோமர்கள் தங்கள் வசப்படுத்தி வைத்திருந்தார்கள். ரோமாபுரியில் இருக்கிற சீசர் எல்லாரையும் ஆளுகை செய்து கொண்டிருந்த ஒரு காலம். இஸ்ரவேல் தேசமும் அந்த ரோமருடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த சமயத்தில்தான் தேவன் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்து வந்தார். இயேசு என்ற பெயரில் இந்த உலகத்தில் அவர் தோன்றினார். அவர் இந்த உலகத்தில் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார் என்று அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டிலே நாம் வாசிக்கிறோம். அப்படி நன்மை செய்து ஜனங்களுக்கு விடுதலை செய்து குணமாக்கி கொண்டு வந்த அந்த இயேசுவை சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். ரோமருடைய ஆட்சி காலத்தில் கொலையும் கொள்ளையும் செய்யக்கூடிய பயங்கரமான குற்றவாளிகளுக்கும் அரசாங்கத்தை எதிர்த்து கலகம் பண்ணுகிறவர்களுக்கும் அவள் கொடுக்கிற கொடூரமான தண்டனைகளில் ஒன்று சிலுவை மரணம் என்பது. ஒரு மனிதனை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்து விட்டால் யாரும் அவனுக்காக பரிந்து பேச முடியாது.
அவனுக்கு யாரும் இரக்கம் காட்ட முடியாது. அந்த ரோம அரசாங்கம் கொடுக்கிற தீர்ப்பை யாரும் மாற்றவும் முடியாது. கொடூரமான அந்த தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த மனிதனை அடித்து வேதனைப்படுத்துவார்கள். மனம் போல சித்திரவதை பண்ணுவார்கள். இரக்கமில்லாத இந்த போர் வீரர்கள் இரக்கமற்ற நிலைமையில் அடித்து சித்திரவதை பண்ணி வேதனைப்படுத்தி அதன் பிறகு எந்த சிலுவையில் அந்த மனிதன் அறையப்பட வேண்டுமோ அந்த மர சிலுவையை அவன் தோளின் மீது வைத்து அவனை இழுத்து கொண்டு போவார்கள். ஜனங்கள் வேடிக்கை பார்ப்பார்கள், பரிகாசம் பண்ணுவார்கள். இவன்தான் இந்த பாவத்தை செய்தவன், குற்றத்தை செய்தவன் என்று எள்ளி நகையாடுவார்கள். ஊருக்கு வெளியிலே ஜனங்கள் வருகிற போகிற இடத்தில் எல்லோரும் பார்க்கும் வண்ணமாக அவனை சிலுவையில் அறைந்து மூன்று ஆணிகளில் அந்த மரச் சிலுவையோடு அவனுடைய சரீரத்தை இணைத்து தொங்க விட்டு விடுவார்கள். அவனுடைய சரீரம் அந்த சிலுவையில் தொங்கி ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிக்கும். அது ஒரு கொடூரமான வேதனையை கொண்டு வரும். அந்த சிலுவையின் மீது அவன் செய்த குற்றத்தை எழுதி தொங்க விடுவார்கள். அந்த வழியாய் போகிற வழிபோக்கர் எல்லாருமே இவன் யார் என்று பார்த்து இந்த தவறை செய்திருக்கிறான் என்று அவனை எள்ளி நகையாடி பரிகாசம் பண்ணுவார்கள். ஒரு பக்கம் சரீரத்தில் உண்டான அந்த வேதனை, மற்றொரு பக்கம் மக்களுடைய பரிகாசத்தினால் மனதளவில் உண்டாகிற வேதனை. இந்த ரெண்டிற்கும் நடுவில் தன் ஜீவனை வெறுத்து அவன் மரணம் அடைவான். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான மரணம்தான் சிலுவை மரணம் என்பது. பாவமே செய்யாத இயேசு ஏன் அந்த சிலுவையில் அறையப்பட வேண்டும்? ஏன் அவர் அப்படி சிலுவைக்கு செல்ல வேண்டும்? ஏன் அப்படி தன்னை சிலுவையில் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும்? நமக்காக, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காக, மனுஷிக்காக, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் சிலுவையிலே மரிக்க தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அந்த சிலுவை பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அதனாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட, நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாற, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க அவர் சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அது எப்படி என்பதைத்தான் உங்களோடு நான் இன்றைக்கு பகிர்ந்து கொண்டு உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டார். ஆகவே அந்த சிலுவையிலே இயேசு நமக்காக என்ன ஆசீர்வாதத்தை சம்பாதித்திருக்கிறார்? அவர் சிலுவையில் அறையப்பட்டது நிமித்தமாய் நமக்கு என்ன ஆசீர்வாத நன்மை உண்டாயிற்று? நாம் அதை தியானிக்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களை நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவர் காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அவருடைய சரீரத்தை நொறுக்க ரத்தம் தானே சிந்தனும்.
அதுக்கு எத்தனையோ தண்டனை. அந்த காலத்துல தலையை வெட்டி கொல்லுகிற தண்டனையும் இருந்தது. தலையை வெட்டினாதான் ரத்தம் சிந்திருமே. அப்ப இயேசு வெறுமனே ரத்தம் சிந்தினது மாத்திரமல்ல, காயப்படுத்தப்படுகிறார். அவருடைய சரீரம் காயப்படுத்தப்படுகிறது, நொறுக்கப்படுகிறது. அவருடைய தலை முதல் கால் வரை பாருங்க, காயமில்லாத இடமே கிடையாது. தலையிலே முள்முடி சூட்டப்பட்ட காயம், முதுகெல்லாம் வாரினால் அடித்து கிழிக்கப்பட்ட காயம், கைகளில் ஆணி கடாபப்பட்ட காயம். அந்த வாரினால் அடிக்கும் பொழுது முழு சரீரத்தையும் அது கிழித்து விடும். தலை முதல் கால் வரைக்கும் அவருடைய சரீரம் காயப்படுத்தப்பட்டது. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு, மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த பிறகு தோமா கிட்ட காண்பிக்கிறார், என் காயத்தை பார், ஆணியினால் ஏற்படுத்தப்பட்ட இந்த காயத்தை பார், இந்த தழும்புகளை பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விலாவை பார், ஈட்டினால் இங்குதான் இந்த வீரன் குத்தினான், அந்த விலாவை பார் என்று ஆண்டவர் காண்பிக்கிறார். ஏன் அந்த காயங்கள், ஏன் அந்த தழும்புகள்? ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளால், அந்த காயத்தினால் உண்டான தழும்புகளால் நாம் குணமாகிறோம். நாம் சரீரத்தில் வந்திருக்கிற நோய்கள், பலவீனங்கள், வியாதியின் பாதிப்புகள், அது நம்மை அடுத்து நம்மை பாதிக்கிற இன்னொரு விஷயம். ஒரு வியாதி வந்துவிட்டால் நம்முடைய மனதை சோர்ந்து போகிறது. குடும்பத்தில் ஒருவர் வியாதிப்பட்டு விட்டால் குடும்பமே கலங்கி போகிறது. அந்த மாதிரி ஒரு பாதிப்பில் நீங்கள் இருக்கலாம். எனக்கு இந்த வியாதி வந்து விட்டது, இந்த ஆஸ்துமா வந்து விட்டது, கேன்சர் வந்து விட்டது, ஆர்த்தரைட்டிஸ் வந்து விட்டது, ஐயோ இந்த பொல்லாத நோய் என்னை வாதித்துக் கொண்டிருக்கிறது, இந்த பொல்லாத நோய் என் சரீரத்தை வேதனைப்படுத்துகிறது. கலங்கி நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வியாதியில் வேதனைப்படுவதை ஆண்டவர் விரும்பவில்லை. நான் உண்டாக்கின மக்கள், என் சாயலில் உண்டாக்கின மக்கள், நான் சிருஷ்டித்த மக்கள், அவங்க ஆரோக்கியமா இருக்கணும், சுகமா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். சாத்தானோ பாவத்தின் வழியாக நோய்களை கொண்டு வந்து விட்டான். பிசாசானவனோ நம்முடைய பாவத்தின் வழியாக வியாதிகளை கொண்டு வந்து நம்முடைய சரீரத்தை தாக்கி நோயினாலே வேதனைப்படுத்துகிறான். ஆண்டவர் பார்க்கிறார், என் ஜனங்களுக்கு சுகம் கொடுக்க வேண்டும், என் ஜனத்தினுடைய சரீரத்தில் இருக்கிற நோய்களை மாற்ற வேண்டும். அந்த நோய்களையும் தன் மீது அவர் ஏற்றுக்கொண்டார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் தொங்கும் பொழுது, சிலுவை சுமக்கும் பொழுது அவர் நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பலவீனங்களை கூட சுமந்தார். நம்முடைய பலவீனங்கள், நோய்கள், சரீரத்துள்ள வலிகள் எல்லாவற்றையும் அந்த சிலுவையில ஏற்றுக்கொண்டார். அதிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க, வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க. இன்றைக்கு ஊழியர்கள் ஜெபிக்கும் பொழுது வியாதி சுகமாகிறது. வந்து சாட்சி சொல்றாங்க, முழங்கால இருந்து மூன்று வருஷம் வலி மறைந்து விட்டது, ஐயோ என் சரீரத்தில் இந்த நோய் போய்விட்டது, ஒரு நொடிப்பொழுதிலே குணமாகி விட்டது. எப்படி இந்த அற்புதம் நடக்கிறது? ஊழியக்காரருடைய ஜெபத்தினாலே ஜெபிக்கும் போது அற்புதம் நடந்தது என்று சொன்னாலும் இந்த ஊழியர்கள் உங்களுடைய சுகத்துக்காக என்ன செய்தோம்? நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை, நாங்கள் ஒன்றும் உங்களை குணமாக்க முடியாது, உங்கள் சுகத்துக்காக நாங்கள் எதுவும் செய்து கொள்ளவில்லை. அவரை நோக்கி ஜெபிக்கிறோம். அந்த அற்புதம் எப்படி நடக்கிறது? உங்களுடைய நோய்களை சிலுவையிலே சுமந்த இயேசுவின் தழும்புகளால் சுகம் உண்டாகிறது. அவருடைய தழும்புகள் தான் அற்புதம் செய்கிறது. அவருடைய தழும்புள்ள கரம் தொடும் பொழுதுதான் நோய்கள் மறைகிறது. ஜெபிக்கும் பொழுது அவருடைய தழும்புள்ள கரம் தொடுகிறது. பதினாலு வயசுல இருதயம் வீங்கி வலது கால் செயலற்ற நொண்டியாய் மரண படுக்கையில படுத்திருந்தேன். சென்னையில டாக்டர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள். இனிமேல் இவன் பிழைக்க முடியாது, மரித்து விடுவான் என்று சொன்னார்கள். எங்களுக்கும் இயேசுவுக்கு ஒரு சம்பந்தமும் இல்லை. ஒரு கிறிஸ்தவ நண்பர் வந்து எனக்காக ஜெபித்த போது இயேசு என் படுக்கையின் அருகிலே வந்தார். அவருடைய தழும்புள்ள கரத்தினால் என்னை தொட்டார். அவருடைய தொடுதலை நான் உணர்ந்திருக்கிறேன். என் பதினாலாவது வயசுல நொண்டியாய் நான் படுத்திருந்த போது இயேசுவின் கரம் என்னை தொட்டது, இந்த சரீரத்தை தொட்டது. அந்த கரம் தொட்ட உடனே நொண்டியாய் கிடந்த நான் எழும்பி நடந்தேன். அந்த கரம் தொட்டவுடன் வீங்கியிருந்த என் இருதயம் நார்மலாய் மாறிவிட்டது. என் மரண படுக்கை மாறினதற்கு காரணம் இயேசுவின் தழும்புள்ள கரம் என்னை தொட்டது. இன்றைக்கும் அற்புதம் எப்படி நடக்கிறது? இயேசுவே இவங்களை தொடும், இயேசுவே இவங்களை குணமாக்கும் என்று நாங்கள் ஜெபம் பண்ணும் போது, நீங்களும் இயேசுவை நோக்கி கூப்பிடும் போது அவர் மனதுருகி தம்முடைய கரத்தினால் உங்களை தொடுகிறார். தழும்புள்ள கரத்தினால் தொடுகிறார். உங்களை சுகமாக்குவதற்கு தான் அவர் சிலுவையிலே காயங்களை ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆகவேதான் இன்றைக்கு அநேகர் வந்து சொல்றாங்க, ஒரு கரம் என்னை தொட்டதை உணர்ந்தேன், எனக்கு சுகமாகிவிட்டது. ஒரு சகோதரன் வந்து சொன்னார், என் முதுகு தண்டு பாதிக்கப்பட்டு விட்டது, ஐயோ என்னால் படுக்க நிற்க உட்கார எல்லாமே எனக்கு கஷ்டம், பல வருடமாக வேதனை தாங்க முடியவில்லை. ஆனால் ஜெப நேரத்தில் ஒரு கரம் என் முதுகை தொட்டது, ஒரு கரம் வந்து என் முதுகை தொட்டது, உடனே அந்த வலி மாறிவிட்டது. என்னை எந்த கரம் தொட்டது? யாருடைய கரம் தொட்டது? இயேசுவின் கரம், தழும்புள்ள கரம். அந்த கரம் தொட்ட உடனே அற்புதம் நடக்கும். அந்த கரம் தொட்டவுடனே நோய்கள் மறையும். ஆகவேதான் ஊழியக்காரன் எங்களை தொட வேண்டும் என்று எதிர்பார்க்காம இயேசு என்னை தொட வேண்டும் என்று கேளுங்கள். இயேசுவே நீர் என்னை தொடணும்னு கேளுங்க. உங்களுடைய தழும்புள்ள கரம் என்னை தொடணும்னு கேளுங்க. காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய நோய்களை சிலுவையிலே சுமந்தார். உங்களுடைய கேன்சர் வியாதியை சிலுவையிலே சுமந்தார். உங்களுடைய கண் வியாதியை சிலுவையிலே சுமந்தார். உங்களுடைய ஆஸ்துமாவை இயேசு சிலுவையிலே சுமந்தார். உங்களுடைய சரீரத்திலே பலவீனங்கள், வலிகள் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்தார். அவர் தழும்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இயேசுவே இந்த தழும்புள்ள கரம் என்னை தொடட்டும் கேளுங்க. அவர் தொட்ட உடனே சரீரத்திலே ஒரு அற்புதமான சுகம் உண்டாகும், ஒரு மாற்றம் உண்டாகும். மரித்து போன உறுப்புகள் கூட செயல்பட ஆரம்பிக்கும். அவர் தொட்ட உடனே கேன்சர் மறைந்துவிடும். அற்புதமான சுகம்.
அவருடைய தழும்புகளால். வேற மாய மந்திரம் கிடையாது. இயேசு, இயேசு, இயேசு. அவர் சிலுவையில சிந்தின ரத்தம், அவர் ஏற்றுக்கொண்ட தழும்புகள், அதுதான் அற்புதத்தை செய்கிறது. இயேசு என்கிற அவருடைய கரத்தின் தழும்புகள் நம்மை குணமாக்குகிறது. அதை விசுவாசிங்க. உங்க மேல அவருக்கு எவ்வளவு அன்பு. உங்க நோயை குணமாக்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால அவர் சிலுவையிலே காயங்களை ஏற்றுக்கொண்டார், தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். உங்க மேல வைத்த அன்பு. தன்னை தேடி வர்றவங்க என்ன மதம், என்ன ஜாதி, என்ன மொழி, ஒண்ணு இயேசுவுக்கு தெரியாது, பார்க்க தெரியாது, பார்க்க மாட்டார். அப்படி பார்க்கிறவர்கள் தெய்வமே கிடையாது. இயேசு ஜாதிக்கு ஒரு தெய்வம், குலத்துக்கு ஒரு தெய்வம், பாஷைக்கு ஒரு தெய்வம் கிடையாது. இயேசு முழு உலகத்திற்கும் ஒரு ஆண்டவர், எல்லாரையும் நேசிக்கிறார். அதனால தான் பாருங்க, இந்த சகோதரிகள் வந்து சாட்சி சொல்றாங்க, நான் ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவன், இந்த வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன், இவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் என்று இயேசு வெளியிலே நிற்கவில்லை, என்னை தொட்டு குணமாக்கினார். நீ முதல்ல மதம் மாறுவியா, உன்னை சுகமாக்குவன்லாம் இயேசு கேட்கல. என்னை மதம் மாற இயேசு சொல்லல, என்னை சுகமாக்கினார். நொண்டியாய் கிடந்த என்னை நடக்க பண்ணினார். இயேசுவை விளங்கி கொள்ளுங்க, அவருடைய அன்பை புரிந்து கொள்ளுங்க. நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி தழும்புகளை ஏற்றுக்கொண்ட அந்த ஆண்டவரை, அவருடைய அன்பை விளங்கி கொள்ளுங்க. அவர் இன்னைக்கு உங்களை தொடுவார். இங்குதான் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஜெப நேரத்தில் இயேசுவேன்னு கூப்பிட்டா உங்க பக்கத்துல வருவதை உணரலாம், உங்களை தொடுவதை உணரலாம், உங்களுடைய நோய்களை மாற்றுவதை உணரலாம். உடனே உங்களுக்குள்ள விடுதலை. அசுத்தாவி என்னை விட்டு போச்சு. இயேசுவின் பெயரை சொன்னோன்னு எப்படி சும்மா அசுத்தாவி எப்படி போகும்? இயேசுடைய பிரசன்னம். அவங்க சொல்றாங்க, கருப்பா ஒரு உருவம் என்னை விட்டு போச்சு, அது எப்படி போகும்? அதுக்கு என்னென்னவோ மந்திரம் பண்றான், உட்கார்ந்து என்னென்னவோ பண்றாங்க. அப்படி கூட பணம் செலவு பண்ணி பண்ணா கூட போக மாட்டேங்குது. இயேசுன்ற பேரை சொன்னோன்னு ஏன் போகுது? இயேசு அங்கே பிரசன்னமாகிறார். இயேசு வந்தவுடன் அசுத்தாவியில் இருக்க முடியல, அது ஓடுகிறது. இலவசமான விடுதலை, இலவசமான சுகம். இயேசுக்கு காசெல்லாம் கொடுக்க தேவையில்லை, பணம் எல்லாம் செலவு பண்ண தேவையில்லை. அதுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் வச்சு அதெல்லாம் பண்ணணுமா, ஒன்றும் தேவையில்லை. இயேசுன்ற நாமத்தை விசுவாசித்தா போதும். இயேசு எனக்காக சிலுவையில் மரித்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காகத்தான், என் மேல உள்ள அன்புனால தான் மரித்தார். நீ விசுவாசித்து இயேசுவே எனக்காக மரித்தீரே, எனக்கு விடுதலை தாங்க சொல்லி பாருங்க, உடனே ஆண்டவர் இறங்குவார். அவ்வளவுதான், சிம்பிள் ஃபெய்த். ஆண்டவர் அற்புதம் செய்து தருவார். கேன்சராக இருக்கலாம், இல்லாம போயிடும். கண்ணு தெரியாம இருக்கலாம், அவர் கண்ணை திறந்து விடுவார். அவர் தொட்டா போதும். அவர் அற்புதங்களின் தேவன், ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய வசனத்தை கேட்டீங்களா? சிலுவையில் அவர் நம்முடைய நோய்களையெல்லாம் சுமந்துட்டார். இன்னைக்கு ஏதோ ஒரு வியாதி உங்களை கஷ்டப்படுத்துதா?
அது கேன்சராக இருக்கலாம், ஆஸ்துமாவாக இருக்கலாம், ஜாயிண்ட் பெயினாக இருக்கலாம், ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம், எனி டிசீஸ், என்ன வியாதியாக இருக்கட்டும், பயப்படாது. இயேசு சிலுவையில் சுமந்துட்டார். அவர் கையில் ஆணி அடிக்கப்பட்ட தழும்பு இருக்குதா? வசனம் என்ன சொல்ல, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நம்ம ஜெபிக்கும் போது என்ன நடக்கிறது? இயேசு தன் தழும்புள்ள கரத்தினால் தொட்டு குணமாக்குகிறார். அதான் ரகசியம். இப்போ ஆண்டவரே, எனக்காக சிலுவையிலே நோய்களை சுமந்து விட்டீர், உம்முடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன் என்பதை விசுவாசிக்கிறேன், அந்த தழும்புள்ள கரத்தினால் என்னை தொடுங்க அப்படின்னு கேளுங்க, போதும், அவ்வளோதான். இயேசு உங்களுடைய நோயை சிலுவையில் சுமந்துட்டார், உங்களுக்காக தழும்பை ஏற்றுக்கொண்டார். தழும்புள்ள கரத்தினால தொடுங்க, அவர் தொட்டுட்டா சுகம், அவ்வளோதான். விசுவாசிக்கிறீங்களா? இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. எங்கே உங்களுக்கு சுகம் வேணும்? இருதயத்தில், உங்களுடைய லங்ஸில், உங்களுடைய ஸ்டமக்கில், உங்களுடைய தலையில், உங்களுடைய கழுத்தில் எங்கே நோய் தாக்கி இருக்கிறாரு அங்கே கை வைங்க. அல்லது உங்களுடைய இருதயத்தில் அப்படியே கை வைத்து கொண்டு இயேசுவே என்னை தொடுங்க, உங்களுடைய தழும்புள்ள கரத்தினாலே என்னை தொடுங்க, நான் விசுவாசிக்கிறேன், என் நோய்களெல்லாம் சிலுவையில் சுமந்துட்டீங்க. அதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. வாயை திறந்து சொல்லி ஜெபிங்க. உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தால் அவங்க மேலே கை வைத்து கொள்ளுங்க. இப்போ ஜெபிக்கும் போதே இயேசு தொடுவார். ஜெபம் முடிந்த உடனே அவங்க சுகம் பெற்று எழுப்பிடுவாங்க. விசுவாசிங்க. ஜெபம் முடிந்த உடனே உங்களுடைய சரீரத்தில் நோய் மறைஞ்சிரும் பாருங்க. விசுவாசிங்க. அவருடைய தழும்புக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. இயேசுவின் தழும்புக்கு நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி, தகப்பனே, எங்களுடைய நோய்கள் பலவீனங்களை எல்லாம் சிலுவையில் சுமந்தீர். எங்களை குணமாக்குவதற்காக கையிலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டீர். என் மரணப்படுக்கையில் நீர் வந்து அந்த தழும்புள்ள கரத்தினால் தொட்டு எனக்கு அற்புத சுகம் கொடுத்தீங்களப்பா. நான் அதை நினைத்து உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஏதோ இந்த மகளை பாரும், இந்த மகனை பாரும், இந்த வியாதி வந்துவிட்டது என்று பாதிக்கப்பட்டு கலங்கி ஜெபிக்கிறாங்கப்பா. இப்பொழுது உம்முடைய தழும்புள்ள கரத்தை அவர்கள் மீது வையும். இந்த மகன் மேல, இந்த மகள் மேல உம்முடைய தழும்புள்ள கரத்தை வையும். தகப்பனை, என்னை தொட்டதை போல இவர்களை தொடும். இன்றைக்கு அந்த பொல்லாத வியாதிகள் விலகி போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நீர் என்னை தொட்ட உடனே மரண படுக்கை மாறினது அல்லவா? இப்பொழுது தொடும், இந்த தம்பியை தொடும், இந்த மகளை தொடும், இயேசுவின் நாமத்தில் இந்த குழந்தையை தொடும். இப்பொழுதே வியாதி படுக்கை மாறட்டும், பொல்லாத மரண வியாதி விலகி போகட்டும். உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம். கண்களை தொட்டு குணமாக்கும், காதுகளை தொட்டு சுகம் உண்டாகும்படிக்கு செய்யும், இருதயத்தை தொட்டு குணமாக்கும், கிட்னியை தொட்டு குணமாக்கும், இயேசுவின் நாமத்தில் கர்ப்பப்பையை தொட்டு குணமாக்கிவிடும். ஆண்டவரே, எலும்புகள் நரம்புகளை தொடும், சகல வியாதிகளும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த நிமிஷம் முதல் சுகம் பெற்றவர்கள் எழும்பி நடப்பார்கள் ஆக உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
நீ தொட்டு விட்டீர், உம்முடைய தழும்புகளால் குணமாக்கி விட்டீர். விசுவாசிக்கிறோம், அற்புத மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை கண்டு மகிழட்டும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.